ஷீரடி பாபாவின் வழிபாட்டு முறையில் முக்கியமான ஒன்று வியாழக்கிழமை வழிபாடு. அதோடு சிலர் விரதம் இருப்பார்கள். விரதம்னா பட்டினியாக இருக்கிறது கிடையாது. அதை பாபா எப்பவுமே ஆதரிக்கலை. நம்மளால் முடிந்த அளவு பிறருக்கு அன்னதானம் செய்யலாம். அதை பாபா ரொம்பவுமே விரும்பினார். விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். விளக்கேற்றுவது பாபாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. நம்முடைய ஏதாவது கஷ்டங்கள் தீர்வதற்காக ஒன்பது வார பாபா விரத வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். இது கோபுரம் டிவியில் நான் பார்த்த ஒரு விஷயந்தான். ஆனால் என் மனதுக்கு தோணுன சில விஷயங்களை நான் சேர்த்துருக்கிறேன். ஒன்பது வார வழிபாட்டுக்கு நமக்கு தேவையானது ஒவ்வொரு வார வியாழக்கிழமையும் ஒரு விளக்கை ஏற்றணும். முதல் வாரம் ஒரு விளக்குனா ரெண்டாவது வாரம் ரெண்டு விளக்கு, அப்படியே ஒன்பதாவது வார முடிவில் ஒன்பது விளக்குகளை நாம் பாபாவுக்கு ஏற்றணும். அதுக்கப்புறமா நைவேத்தியமாக நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யலாம். இதில் நான் வந்து சேர்த்தது என்னன்னா பாபாவோட உதி, அதை வந்து ஒரு சின்ன கிளாஸில் அது கலந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் பிரசாதமாக அந்த நீரை பருகும்போது நமக்கு ஏதாவது நோய் இருந்தாலோ இல்லை மனக்கவலைகள் இருந்தாலோ தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. அதுவும் என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால அந்த உதி கலந்த நீரையும் நான் வச்சுருக்கிறேன். அது போக நவவித பக்தி, பாபா நம்மிடம் எதிர்பார்ப்பது அந்த உண்மையான அன்பையும் பக்தியையும் தான். அந்த நவவித பக்தியை நாம் தினந்தோறும் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் ஒன்பது பத்து ரூபாய் காயின் எடுத்திருக்கிறேன். அதோட கொஞ்சம் உதிர்ப்பு, நம்ம ஏதாவது பாபாவோட மந்திரங்களை சொல்லி, இல்லைன்னா ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம ஒரு காயின் கொஞ்சம் பூவாக எடுத்து அவருக்கு போடலாம். காயின் போடுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் நம்ம செய்ய சொன்ன நவவித பக்தி தான். நவவித பக்தியில் முதலாவதாக வர்றது சிரவணம், சாயியோட பெருமையை நம்ம கேட்கறது. இரண்டாவதாக கீர்த்தனம், சாயின் லீலைகளை பாடுதல். மூன்றாவதாக ஸ்மரணம், சாயியை நினைத்தல். நான்காவதாக பாத சேவனம், பாதங்களை கழுவுதல், பிடித்து விடுதல். ஐந்தாவதாக அர்ச்சனம், மலர்களால் அர்ச்சனை செய்து பூஜித்தல். ஆறாவதாக வந்தனம், பணிதல் இல்லைன்னா நமஸ்காரம் செய்தல், வணங்குதல். ஏழாவதாக தாஸ்யம், அடிமை போல சாயிக்கு சேவை செய்தல். எட்டாவதாக சக்கியம், சாயிடம் தோழமை கொள்ளுதல். ஒன்பதாவதாக ஆத்ம நிவேதனம், தன்னையே சாயிக்கு அர்ப்பணம் செய்தல். இதுதான் முக்கியமான விஷயம். தன்னையே சாயிக்கு ஆத்ம நிவேதனம் செய்து அவரிடம் சரணாகதி அடையும் போது நாம் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கும், கண்டிப்பாக நடக்கும். நாம் விரும்பினபடி இல்லை, பாபா நமக்கு எப்படி கொடுக்கணும்னு விரும்பினாரோ அதுதான். ஏன்னா நம்ம ஆத்ம நிவேதனம் பண்ணும்போதே நாம் அவர்கிட்ட முழு சரணாகதி அடைகிறோம் இல்லையா? அந்த முழு சரணாகதியில் நமக்கு எது நன்மை என்பது நம்மை விட நம்மை படைத்த சாயிக்கு தான் தெரியும். நம்முடைய குருவான அவர் நம்மை சரியான வழியில் கரம் பிடித்து நடக்க வைப்பார்.
இந்த வழிபாட்டை நாம் செய்யும்போது தாஸ்கனு மகாராஜ் எழுதிய சாயிநாத ஸ்தவனமஞ்சரி இந்த பாடல்களை நாம் பாடலாம். நோய் நீங்கிறதுக்காக இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளும் போது சர்வரோக தோஷ நிவாரணம் இந்த துதியை நம்ம பதினெட்டு முறை சொல்லலாம். ஒரு நோட்டில் எழுதிட்டும் வரலாம். மேலும் சாயி சத்சரிதம் இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தோறும் ஆறு ஆறு அத்தியாயங்களாக நம்ம படிச்சுட்டு வரலாம். ஒன்பதாவது வார முடிவில் நம்ம சத்சரிதம் முழுதுமே படித்து முடிச்சிருப்போம். பாபாவின் வழிபாடு செய்வதற்கு முதல்ல நமக்கு தேவை நம்பிக்கை. அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பும், இது இரண்டும் இருந்தாலே போதும். நம்முடைய வழிபாட்டை அவர் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். நமக்கு ஏற்ற நல்ல முடிவுகளை நிச்சயம் அவர் தருவார்.